பொள்ளாச்சியில் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணியினர் 70 பேர் கைது செய்யப்பட்டனர். தமிழகத்தில் உள்ள இந்து கோவில்களில் இருந்து இந்து சமய அறநிலையத்துறை வெளியேற வேண்டும் என்று வலியுறுத்தி பொள்ளாச்சி மத்திய தொலைத்தொடர்பு நிலையம் முன்பு இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணியினர் கோவில்களில் வழிபாட்டு கட்டணத்தை ரத்து செய்ய கோரினர். மேலும் இந்து கோவில்களுக்கு பராமரிப்பிற்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். தமிழக அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணியினரை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர்.
இந்த ஆலயத்தை காப்பாற்ற வேண்டும். ஆலயங்கள் இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. ஆலயத்தினுடைய அவலங்களை பற்றி மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்து முன்னணி பேரியக்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த செய்தி கூட மக்களுக்கு போகக்கூடாது என்பதாக இன்றைக்கு அரசாங்கம் நினைக்கிறது. கோவில்கள் இன்றைக்கு அழிக்கப்படுகிறது. கோவில்கள் இன்றைக்கு எல்லா வகையிலும் சிதைக்கப்படுகிற நிலைமை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு கோயில்களுக்கு விரோதமாக, ஆன்மீகங்களுக்கு விரோதமாக இன்றைக்கு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை மக்களுக்கு சொல்வதற்கு உரிமையில்லாத நிலைமை, கருத்துரிமை மறுக்கப்படுகிற நிலைமை, ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நசுக்கக்கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. லோக்சபா தேர்தலில் பிரம்மாண்டமான வெற்றியை மக்கள் தந்துவிட்டார்கள் என்பதற்காக இன்றைக்கு அரசாங்கமானது கருத்துரிமைக்கு எதிராக, மக்கள் எண்ணங்களுக்கு எதிராக, ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பதை மக்கள் என்றைக்கும் அனுமதிக்க மாட்டார்கள். இதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும்.